வணக்கம். துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புதிய வீடியோல ஒரு புதிய தலைப்புடன் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு MBBS entry. பல கோடிக்கணக்கான நபர்களுக்கு படிக்க ஆரம்பிக்கும் போதே, ஸ்கூல்ல ஒரு பிள்ளையை சேர்க்கும் போதே ப்ரீகேஜிலேயே அப்பா அம்மாக்கு உங்க பிள்ளை என்ன வரணும், என் பிள்ளைய டாக்டருக்கு படிக்க வைக்கணும். இதுல கொஞ்சம் முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் பிள்ளைய டாக்டருக்கு படிக்க வச்சு நான் சர்வீஸ் பண்ண வைக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ வந்து அது சோசியல் ஸ்டேட்டஸ், இது டாக்டர் டாக்டர் டாக்டர், எல்லாரும் டாக்டர். டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறது வந்து தப்பு இல்லை. ஆனா ஒரு அருமையான ஒரு பைலட்டை வந்து டாக்டர் ஆக்குறதோ, அருமையான ஒரு கிரிக்கெட்டரை டாக்டர் ஆக்குறதோ, அருமையான ஒரு சிங்கரை டாக்டர் ஆக்குறதோ, அருமையான ஒரு யூடியூபரை டாக்டர் ஆக்குறதோ மிக மிக தவறான விஷயம். ஆத்மால ஒருத்தனுக்கு உந்தும், இதுதான் எனக்கு படிக்கணும், நான் இன்னதுதான் ஆகணும்னு, அதை அப்படியே விட்டுறது தான் நல்லது. ஜாதகம் மட்டும் செக் பண்ணிக்கணும், வெதர் அந்த பர்சன் வந்து அவருடைய டிசையர், அவருடைய ஆம்பிஷனுக்கு அலைண்டா ஒரு ஜாதகம் இருக்கான்னு மட்டும் பார்க்கணும். ஏன்னா ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி போறது பெட்டர். அப்போ மருத்துவ படிப்பு என்பது பல கோடிக்கணக்கான பேர்களுக்கு இன்றைய அளவில் கூட அது நினைவாக முடியாத ஒரு கனவு. அதற்கு காரணம் பல அரசியல் காரணங்கள் இருக்கு. இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பணம் முதலீடு, ஒரு மெடிக்கல் காலேஜ் ரன் பண்ணணும், அந்த மெடிக்கல் காலேஜை வந்து கட்டணும், அதில் ப்ரொஃபசர்ஸ்க்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுக்கணும், அதில் எக்யூப்மெண்ட்ஸு, AICTE உடைய இது அப்ரூவல் வாங்கணும், இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் அதில் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கோடி கணக்கில் போடணும் அந்த லைசன்ஸ் வாங்குறதுலேருந்து. அதை போட்டு ஒரு காலேஜை நடத்தும் போது நான் வாங்க எல்லாருக்கும் தர்மமாக நான் வந்து சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் ப்ராக்டிக்கலாக அது முடியாது. புரியுதுங்களா? நாம இங்கே உட்காந்து என்ன வேணா பேசலாம், அந்த காலேஜை நடத்துகிறவங்களுக்கு அது ப்ராக்டிக்கலாக அது பாசிபிள். அதே சமயத்தில் ஒரு காலேஜை நடத்தும் போது அதையே வந்து பல காலேஜஸ்ல வியாபார கூடமாக ஆக்கி இஷ்டத்துக்கு காசு 50 கோடி 5 கோடி என்ட்ரன்ஸ் மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும். அதுனால தான் வந்து மத்திய அரசாங்கம் சில நீட்டுங்கிற முறையில உண்மையான திறமையுள்ள மாணவர்களுக்கு இடம் கொடுக்கணுங்கிற வகையில அதை கொண்டு வந்தாங்க. அதுக்கும் சில அரசியல் எதிர்ப்புகள் இருக்கு, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஆனா மொத்தத்துல இந்த மருத்துவ படிப்பு எந்த எந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையில் மருத்துவம் படிக்கக்கூடிய யோகம் இருக்கு, இதை பத்தி தான் நீ பேச போறோம். அந்த வகையில முதல்ல வரக்கூடியது சிம்ம ராசி. காலபுருஷனின் 5ஆம் வீடு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தனித்துவம் என்பது அவருடைய ஆத்மாவிலே அப்படியே பின்னி பிணைஞ்சது. நீங்க சிம்மராசிக்காரனை 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் ஷோல கொண்டு போய் விட்டீங்கன்னா அவன் மட்டும் தனியாக ஏதோ செஞ்சுக்கிட்டே இருப்பான். எல்லாரும் என்னை பார்க்கணும், அட்ராக்ட் பண்ணுவான். மற்றவர்களை கவருவது என்பது அவங்களோட உடல் அமைப்பாக இருந்தாலும் சரி, உள்ளமாக இருந்தாலும் சரி, எப்பவும் அதை சுத்தியே அவனுக்கு கவனம் இருக்கும். நிற்கும் போது கூட ஸ்டைலா வேற மாதிரி நிற்பான், பேசும்போது கூட வேற மாதிரி பேசுவான். எல்லாமே ஒரு யூனிக்கா இருக்கும். அதுதான் சிம்ம ராசி. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த பெண் சிங்கத்துக்கு இன்னும் வலிமை அதிகம். அதை நம்ம பார்த்துருக்கோம், நம்ம அனுபவமும் அனுபவிச்சிருக்கோம். நம்மளுடைய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இந்த சிம்ம ராசிக்கு தலைவனாகக்கூடிய எல்லா பண்பும் பிறவியில தொப்புள் கொடியிலேயே கொடுத்து அமைச்சிடுறான் ஆண்டவன். அந்த சிம்ம ராசிக்கு மருத்துவ, அதாவது சிம்ம ராசிக்கு இன்னொரு குணம் உண்டு, ஈகை குணம் உண்டு. ராஜா இல்ல, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களை காப்பாத்துறது, இதெல்லாம் சிம்ம ராசிக்கு அநியாயத்துக்கு ஒரு போதை இருக்கும். அதனால சிம்மராசி வந்து மருத்துவர்களாக வரும்போது சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே உருகிடுவான், டக்குன்னு எமோஷன் ஆயிடுவான். அப்ப நீங்க போனீங்கன்னா ஒரு டாக்டர் என்கிட்ட பைசா இல்லை எனக்கு, ஆமா நான் பண்றேன் சர்ஜரி, அந்த மாதிரி இருக்கக்கூடியது சிம்ம ராசியில நிறைய பேர் டாக்டர்ஸை பார்க்கலாம். சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய பல பேர் இயற்கையில் மருத்துவர் ஆகக்கூடிய யோகம் என்பது உண்டு. அந்த சிம்ம ராசிக்கு தனிப்பட்ட ஜாதகத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் கொஞ்சம் சுபத்துவம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா இவர்கள் மருத்துவர் ஆறதை யாராலையும் தடுக்க முடியாது. மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய யோகம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இப்பொழுதைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு இந்த ஆண்டு. அடுத்தபடியாக இந்த மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய யோகம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம் படைச்ச ராசி. ஏன்னு சொன்னா குரு பகவான் முழு சுபர், பிரகஸ்பதி தேவர்களுடைய குரு, காலபுருஷனின் முதல் வீடு மேஷத்திலிருந்து 9ஆம் வீடு பாக்யஸ்தான். காலபுருஷத்துக்கு பாக்யஸ்தானமாகிய தனுசு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அங்கே மூலத்திரிகோணம் அடைஞ்சு அதீதமா ஒரு அந்த வில்லு தான் அதோடைய சிம்பல். வில்லுனா என்ன? லட்சியம். மருத்துவ கனவு என்பது பலிக்கிறது. தனுசு ராசி அன்பர்களாகிய மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய யோகம் என்பது பிறவியிலேயே வருது. அப்ப மருத்துவ கல்வி ஏன் வருதுன்னா பாக்கியம். ஒயிட் காலர் ஜாப்னு சொல்றோம். டாக்டர் என்ன கோட்டு போடுவார்? ஒயிட் கோட்டை தான் போடுவார். தனுசு ராசி குரு பகவான், குரு பகவான் white collar jobs, white collar எல்லா நல்ல ஹைஃபை ஜாப்ஸ் எல்லாத்துக்கும் காரகத்துவம் குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய தன்னுடைய ஆட்சி பெறக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பை படிக்கக்கூடிய ஞானத்தை வழங்குகிறார். எல்லா படிப்பும் மாதிரி டாக்டர் படிப்பு படிக்க முடியாது. ஒரு ஐஏஎஸ் கூட படிச்சிடலாம், யூபிஎஸ்சி கூட பாஸ் பண்ணலாம். டாக்டருக்கு ஒண்ணுமே கொஞ்சம் கோளாறுகள் அதிகம். வகை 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 வகையா புக்கு, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு புக்கு. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் பாஸ் பண்றதுக்கு சமயோஜித புத்தி என்பது வேண்டும். படிப்பு அகடமிக் புத்தி தேவையில்லை. ஆனா டாக்டர் ஆகிறதுக்கு ரெண்டுமே வேணும். சமயோஜிதம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டும் வேணும், படிப்பறிவு. You should be book worm. நீங்க புத்தக புழுவாக இருக்கணும். ஏன்னா எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 500 புக்கு இந்த அளவுக்கு சைஸில் படிக்கணும். அதை தவிர வந்து மண்டை ஓடு பல்லு இல்லு வச்சு கரண்டி கரண்டி வச்சு குத்திக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் கிடைக்கணும்னா நீங்கள் மருத்துவ படிக்கணும்னா உங்களுக்கு முதல்ல டாக்டர் சொல்லித்தரது வந்து நிதானம் தான் சொல்லித் தருவாங்க. ஒரு டாக்டர் வந்து முதல்ல பேஷண்ட்டாக இருக்கணுமாங்க, அப்புறம் தான் அவருக்கு கிட்ட வர பேஷண்ட்டை அவரை வந்து பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த யோகம் என்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே இருக்கு. ஆக தனுசு ராசி அன்பர்கள் மருத்துவ கல்வி MBBS entry இந்த ஆண்டு ட்ரை பண்ணாங்கன்னா மாணவ மாணவர்களுக்கு ஷோரா கிடைக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை மட்டும் நாங்கள் கொஞ்சம் எங்கள்கிட்ட காமிச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசி சனி பகவானுடைய வீடு, காலபுருஷனுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்றோம். சனியுடைய ஆதரவு இல்லாம செவ்வாயுடைய ஆதரவு இல்லாம ஒரு டாக்டர் ஆகணும்னு சொன்னா ஒண்ணு சனி வந்து வக்ரம் நீச்சம் அடைஞ்சிருக்கணும், இல்ல செவ்வாய் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கணும், இல்ல செவ்வாய் வந்து நீச்சம் ஆயிருக்கணும். இதெல்லாம் இல்லாம டாக்டரா ஒருத்தர் ஆகவே முடியாது. டாக்டர் ஆகணும்னா சுப கிரகத்துடைய தொடர்பு சனி செவ்வாய்க்கு இருக்கணும், இல்ல இவர்கள் ரெண்டு பேருமே வக்ரமும் நீச்சமும் ஆயிருக்கணும். இது ஆனாதான் டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இதுக்கு பல காம்பினேஷன்ஸ் உண்டு, அதை பத்தி நம்ம போக முடியாது. சனி பகவானுடைய கர்மஸ்தானம் ஆட்சி பெறக்கூடிய மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பிறவியிலேயே சர்ஜனா பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி? ஒன்னு, மகர ராசியில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். மற்றொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். இது ரொம்ப கால்குலேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த சனி பகவான் ஆட்சி பெற்று செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு எது? மகர ராசி மட்டுமே. அப்படிப்பட்ட ஏன் செவ்வாய்க்கும் மருத்துவத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்? செவ்வாய் அல்லாமல் மருத்துவம் என்பது இல்லை. ஏன்? செவ்வாய் ரத்தத்தை குறிப்பவர், நைஃப் சர்ஜரியை குறிப்பவர் செவ்வாய். அப்ப செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வரக்கூடிய முக்கியமான ரெண்டு விஷயம் ரத்தம் மற்றும் சர்ஜரி, ஆபரேஷன் பண்ணக்கூடிய நைஃப். இது இல்லாம டாக்டரா ஒருத்தர் இருக்கவே முடியாது. ரெண்டு, சனி பகவானுக்கும் டாக்டருக்கும் என்ன சார் சம்பந்தம்? சனி பகவான் தான் உடல் ஆரோக்கியம், மூச்சு காத்து இதை குறிக்கக்கூடியவர். இவர் இல்லாம ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமா இருக்க முடியாது. ஆயுள் ஸ்தானாதிபதி, அதாவது ஆயுள் காரகனான சனி பகவான். ஆயுள் காரகத்துவம் பெற்றது யாரு? சனி பகவான். ஆயுள் ஸ்தானம், காலபுருஷனுக்கு ஆயுள் ஸ்தானம் இது விருச்சிக ராசி, அதுக்கு அதிபதி யாரு? செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் இல்லாம டாக்டருங்கிறது நமக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த ரெண்டு பேருமே ஆட்சி பெற்று உச்சம் பெறக்கூடிய வீடு இது மகரம். இந்த மகர ராசிக்கு இயற்கையிலேயே மருத்துவ கல்வி MBBS entry கிடைக்கக்கூடிய மகர ராசி மாணவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால உங்கள் சுய ஜாதகத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மகன்களுக்கோ மகளுக்கோ இந்த மருத்துவ படிப்பு சாத்தியமா, MBBS entry முடியுமா இல்லையா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கான கன்சல்டேஷன் ப்ரிசைஸா பண்ண காத்து கொண்டிருக்கோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.